வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் முள்ளங்கியில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம கோடை காலங்களில் முள்ளங்கியை வாரத்தில் ஒரு தடவையாவது உணவுகளை சேர்த்துக்கலாம். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய நீர் சத்து கோடை தாகங்களை தீர்க்கிறதுல ஆரம்பித்து கோடை கால பிரச்சனைகளை நமக்கு சரி பண்ணிடும். நம்மளுடைய உடலை எப்போதுமே நீரேற்றமாக வைக்கும். இதில் விட்டமின் சி, நார் சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள், பொட்டாசியம், கால்சியம், குளுக்கோசினோலேட்டுகள் இந்த மாதிரி நிறைய நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ஸோ முள்ளங்கியை தவறாமல் வாரத்தில் ஒரு தடவை சேர்த்துக்கொள்ளும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நீரிழிவு ஆபத்தை குறைக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய முள்ளங்கி. நீங்கள் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டக்கூடிய பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா உங்களுடைய உணவுகளில் நீங்கள் முள்ளங்கி சேர்த்துக்கொள்வதன் மூலமாக உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை நீங்கள் கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு உங்களால் முடியும். ஸோ இது வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்த உதவக்கூடிய குளுக்கோசினோலேட்டுகள் மற்றும் ஐசோதியோசயனேட் போன்ற சில நீரிழிவு எதிர்ப்பு சேர்மங்களை கொண்டிருக்கு. மேலும் இது வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்ச் பண்ணிருக்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, முள்ளங்கியானது குளுக்கோஸினுடைய வளர்ச்சிதை மாற்றத்தையும் நம் உடலினுடைய இன்சுலின் வந்து போடப்படுவதால் ஏற்படக்கூடிய எதிர் விளைவுகள், இந்த பக்க விளைவுகளை வந்து நமக்கு சரி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இதன் மூலமாக ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு வந்து கட்டுப்பாடோடு இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நம்ம விடுபட்டு விடலாம். ஒருவேளை உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் இருக்கக்கூடாது, இப்போ இருந்தே ஆரோக்கியமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா வாரத்தில் ஒரு தடவையாவது முள்ளங்கி உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள தயாராக இருங்க. உங்கள் உடலை எப்போதுமே நீங்கள் நீரேற்றத்தோடு வைத்திருக்கிறதுக்கு, வறட்சி ஏற்படாமல் இருக்கிறதுக்கு, அவங்க அதுக்காக நீங்கள் வந்து எப்போதுமே சுறுசுறுப்பாக செயல்படுவதற்கெல்லாம் முள்ளங்கி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். குளிர்காலத்தில் நம்ம அனைவருமே வந்து பெரும்பாலும் குறைவான தண்ணீரை தான் குடிக்கும் குடிப்போம். ஏன்னா நமக்கு வந்து பார்த்தோம்னா கோடை காலங்களில் தான் அதிகமான நீர் வந்து தேவைப்படும். அப்போ நீங்கள் தவறாமல் உங்களுடைய உணவுகளில் முள்ளங்கியை சேர்த்துக்கொள்வதன் மூலமாக உங்களுடைய உடலை நீங்கள் எப்போதுமே நீரேற்றமாக வைத்திருக்க முடியும். விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னா முள்ளங்கியில் நீர் சத்து அதிகமாக இருக்குது. இது உங்களுடைய உடலை வந்து வறட்சி அடையாமல் நீரேற்றமாக பார்த்துக்கொள்வதால் கண்களிலும் வறட்சி ஏற்படாது, சருமங்கள்லையும் தோல் பகுதிகளிலுமே உங்களுக்கு வந்து வறட்சி ஏற்படாது. அன்றைய நாளை நீங்கள் சுறுசுறுப்பாக செய்வீங்க. ஒரு நாளைக்கு உங்களால் எந்த வேலையை செய்ய முடியுமோ அந்த வேலையை சுறுசுறுப்பாக செஞ்சு முடிப்பீங்க. புத்துணர்ச்சியாக நீங்கள் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இது உங்களுடைய உடலுக்கும் மனதுக்கும் வந்து உற்சாகத்தை கொடுக்கும். ஸோ உடலை எப்போதுமே கோடை காலங்களில் நீரேற்றமாக வைத்திருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றதால அப்போ தான் நமக்கு அந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளுமே ஏற்படாது. அதுக்கு நம்ம முள்ளங்கி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கக்கூடியது முள்ளங்கி. முள்ளங்கியில் நார் சத்து அதிகம் இருக்குது, நீர் சத்தும் இருக்குது. நமக்கெல்லாம் வந்து செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு காரணமே நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகள் நம்ம தொடர்ந்து எடுத்துக்கொள்வதால் தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இப்போ நீங்கள் வளமான அளவில் நீர் சத்தும் நார் சத்தும் பெறணும்னா முள்ளங்கி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மலச்சிக்கல், சீரற்ற குடல் இயக்கம், அசிடிட்டி தொல்லை, எதுக்களிக்கக்கூடிய அந்த பிரச்சனை, வாந்தி ஏற்படக்கூடிய உணர்வு, தலை சுத்தல், பித்தம், வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து இருக்காது. எந்த விதமான செரிமான கோளாறுகளையுமே உங்களுக்கு குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கக்கூடிய தன்மை வந்து நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய முள்ளங்கியில் இருக்குது. ஸோ முள்ளங்கி எடுத்துக்கொள்வதன் மூலமாக அந்த உணவுகள் செரிமானம் ஆனதுக்கப்புறம் கழிவுகள் வந்து உங்களுக்கு முறையான அளவில் வெளியேற்றப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களிலிருந்து சரியான முறையில் வெளியேற்றப்படும். எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையுமே உங்களுக்கு ஏற்படாது நீங்கள் முள்ளங்கி எடுத்துக்கொள்ளும் போது. இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முள்ளங்கி எடுத்துக்கலாம். உங்களுடைய இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதுக்கு முள்ளங்கி ஹெல்ப் பண்ணும். ஸோ அதுக்கு காரணம் முள்ளங்கியில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள், கால்சியம், பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கிறதால, குறிப்பாக பொட்டாசியம் வந்து உங்களுடைய பிபியை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ இது வந்து இந்த ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்க உதவுவதால் உங்களுக்கு அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் வந்து உடல் உறுப்புகளுக்கு சீரான அளவுக்கு பாய ஆரம்பிக்கும். ஸோ ரத்த ஓட்டம் சீரான அளவுக்கு இதயத்துக்கும் கிடைக்கும் பொழுது மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து இருக்காது. அதோட உங்களுடைய ரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவக்கூடிய இயற்கை நைட்ரேட்டுகளினுடைய சிறந்த மூலமாக முள்ளங்கி அமையுது. பொதுவாகவே ரத்த அழுத்தம் மற்றும் ரத்த ஓட்டம் சாதாரணமாக இருக்கும்பொழுது இதய நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் மிகவும் குறைவாக தான் இருக்கும். ஏன்னா ரத்த ஓட்டம் இதயத்துக்கு கிடைக்கிறதால எந்த பிரச்சனையும் நமக்கு ஏற்படாது. அதனால் அந்த கொலஸ்ட்ரால், பிபி ப்ராப்ளம்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் இதயத்தை பாதுகாக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய உணர்வாக இந்த முள்ளங்கி இருக்குது. ரத்த நாளங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முள்ளங்கி எடுத்துக்கொள்ளலாம். முள்ளங்கியால் நம்முடைய கரோனரி ரத்த நாளங்களை பாதுகாக்கிறதுக்கு முடியும் அப்படின்னும், இதய நோய் மற்றும் பக்கவாதம் போன்ற நோய்கள் ஏற்படக்கூடிய அபாயத்தை தடுக்க முடியும் அப்படின்னு ரிசர்ச்சில் வந்து குறிப்பிடுறாங்க. இதில் வந்து ஆந்தோசைனின்கள் இருக்குது. அதாவது முள்ளங்கி வந்து ஒரு சில முள்ளங்கி சிவப்பு நிறத்தில் இருக்கும். அந்த முள்ளங்கி வந்து சிவப்பு நிறத்துக்கு இருக்கிறதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய ஆந்தோசைனின்கள், ஃப்ளவனாய்டுகள், இது எல்லாமே வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய இதயத்தை பாதுகாக்கும். இதயத்துக்கு செல்ல வேண்டிய ரத்தம் வந்து ரத்த நாளங்கள் வழியாக செல்லும். அந்த ரத்த நாளங்களில் எந்த விதமான கொழுப்பு படிவும் இல்லாமலும் பார்த்துக்கொள்ளும். இறுக்கங்கள் எதுவும் ஏற்படாமல் உடைந்து போய்விடாமல் பாதுகாத்துக்கொள்ளும். ஒட்டுமொத்தமாக அந்த ரத்த நாளங்களை பாதுகாக்கிறதால இதயத்துக்கு வேண்டிய ரத்த ஓட்டம் கிடைக்கும் போது இதயம் வந்து நம்மளோட ரத்தத்தை சுத்திகரித்து உடல் உறுப்புகளுக்கு நமக்கு பாய்ச்சும். நம்ம சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். எந்த விதமான பிரச்சனையும் நமக்கு ஏற்படாது. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும் அப்படின்னா தொடர்ந்து உங்களுடைய உணவுகளில் முள்ளங்கி எடுத்துக்கொள்ள பாருங்கள். கோடை காலங்களில் தவிர்க்காமல் முள்ளங்கி எடுத்துக்கொள்வதன் மூலமாக அதிகமான நன்மைகளை உங்களால் பெற முடியும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.